ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளமில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக மூன்றரை ஏக்கர் இருக்குது. இதில் எண்பது மரம் பார்த்திங்கன்னா பெரிய மரமாக இருக்குது. இரநூத்தி ஐம்பது மரம் பார்த்திங்கன்னா இலவ மரமாக இருக்குது. மீதி இருக்கிற எல்லா இடத்துலையும் சீமைப்புல் போட்டிருக்காங்க. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தண்ணி வசதி நல்லா இருக்குது. ஸோ தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லை. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். பாதை வசதி பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஐம்பது மீட்டர் மட்டும் மண் பாதை வசதி இருக்குது. அண்ட் தனி பாதை வசதியாக இருக்குது. பக்கத்துலேயே ஊர் அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எழுபது லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.